எவை கனவில் வந்தால் என்ன பலன் என்று தெரியுமா? கனவில் என்ன வந்தாலும் அதை அலட்சியம் செய்யாதீர்கள். அது உங்கள் உள்ளத்தோடு பேசும் ஒரு கடவுளின் மொழி. பேய்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகப் போகிறது என்று அர்த்தம். இறந்தவர்கள் கனவில் வந்தார்கள் என்றால் அவர்கள் எச்சரிக்கை கொடுக்க விரும்புகிறார்கள் என்று அர்த்தம். தெய்வம் கனவில் வந்தால் தங்கம், வெள்ளி, வைடூரியம் ஆபரணங்கள் கிடைக்கும். பூனை கனவில் வந்தால் உறவினர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீங்கள் இறந்தது போல கனவு கண்டால் உங்கள் ஆயுள் கூடும் என்று அர்த்தம். குலதெய்வம் கனவில் வந்தால் நீங்கள் ஏதாவது நேர்த்திக் கடனை செலுத்தாமல் இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். பசு உங்களை விரட்டுவது போல கனவு கண்டால் உங்களுக்கு நோய்கள் வர இருக்கின்றது என்று அர்த்தம். இறந்தவர்களின் சடலத்தை கனவில் கண்டால் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் மற்றும் மங்கள காரியங்கள் நடக்கும் என்று அர்த்தம். பாம்பு கனவில் வந்தால் துரோகிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திருமண கோலத்தில் கனவு கண்டால் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும் என்று அர்த்தம். பறவைகள் இறப்பது போல கனவில் கண்டால் வீட்டில் இழப்புகள் ஏற்படும் என்று அர்த்தம். யானை கனவில் வந்தால் உங்களுக்கு வேலையில் பதவி உயர்வு மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். தங்கம் கனவில் வந்தால் மகாலட்சுமியும் உங்கள் வீட்டுக்கு வருகிறார் என்று அர்த்தம். குழந்தைகள் கனவில் வந்தால் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. சிவபெருமான் கனவில் வந்தால் தீர்க்காயில் என்று அர்த்தம்.